அயோத்திதாசர் அம்பேத்கர் வாசகர் வட்டம், வணங்காமுடி பதி பதிப்பகம், பண்டிதர் பதிப்பகம் ஒருங்கிணைப்பில் இன்று நிகழ் நிகழ்ந்து கொண்டிருக்கும் நாகை மாவட்டத்தில் உள்ள தம்ம தம்ம யாத்திரையின் ஒரு பகுதியாக இன்று கீராந்தியில் உள்ள பகவான் புத்தரை வணங்கி மகிழ்ந்த போது, இதோட லொக்கேஷன் வந்து வேளாங்கண்ணிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. ஒரு கிராம பகுதி. இங்கே வந்து ஒரு சிறப்பான சோழர் கால புத்தர் அமர்ந்திருக்காரு. மிகவும் அற்புதமான சிலை. ஆனால் இப்போ இங்கே ஒரு மேடை கட்டிட்டு இருக்காங்க. பகவான் புத்தரை அங்கே மேலே எடுத்து வச்சிருந்தா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு இந்த பகுதிக்கு வர்றவங்க கண்டிப்பாக வந்து பகவான் புத்தரை வந்து வழிபட்டுட்டு போகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த சிலையில வந்து முகம் மட்டும் சிதைக்க, முகமும் இந்த தீச்சுடரும் சிதைக்கப்பட்டிருக்கு. மேலும் கை வந்து உடைக்கப்பட்டிருக்கு.
கழுத்து பகுதி.
கையும் கழுத்து பகுதியும் உடைக்கப்பட்டிருக்கு. கீழே வந்து ஒரு பெயர் எழுதியிருக்கு. அது ரீசெண்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. நன்றி.